அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நாணுத்துறவு உரைத்தல், kural எண் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு. கடல் அன்ன காமம் உழந்தும் மடல் ஏறா பெண்ணின் பெருந்தக்கது இல். ஆண் காதல் பிரிவில் மடல் ஊர்ந்து ஊருக்கு தன்னுடைய காதல் பிரிவை தெரிவிக்கிறான். ஆனால் பெண் கடல் அளவு காதல் இருந்தும் காதல் பிரிவிற்கு மடல் ஏறுவதில்லை. அவளை விட பெருமை கொண்டது வேறு இல்லை. There is nothing greater than a lady because she doesn't ride on pseudo horse made of palm leaves to express her love separation. என் துழிப்பா, பெண்ணை விட பெருமையானது இல்லை, காதல் பிரிவிலும் வெளிக்காட்டுவது இல்லை அவள்படும் கடல் போன்ற தொல்லை. பெண்ணிலும் பெருமையானது இல்லை, காதல் பிரிவிலும் வெளிக்காட்டுவது இல்லை அவள்படும் கடல் போன்ற தொல்லை. ஆணுக்கும் காதல் பிரிவிற்கும் பெண்ணுக்கும் காதல் பிரிவிற்கும் பிரிவு இருக்கும். ஆனால் ஆண் அந்த காதல் பிரிவை, காதலியை பார்க்க முடியவில்லை என்ற ஏக்கத்தை, காதலி தன்னை விட்டு தனித்திருக்கிறாளே என்ற அந்த ஒரு துயரத்தை வெளிக்காட்டுகிறான். எப்படி வெளிக்காட்டுறான்? மடல் ஊர்ந்து வெளிக்காட்டுறான், மடல் எழுதி வெளிக்காட்டுறான், சமூக ஊடகங்கள்ல பேசி வெளிக்காட்டுறான். அவன் காதலியின் வீட்டுக்கு முன்னால் சென்று தகராறு செய்கிறான், மறியல் செய்கிறான், காவல் நிலையத்தில் சென்று புகார் கொடுக்கிறான். இப்படி பல வகைகளும் காதலியினுடைய பிரிவை தாங்க முடியாமல் காதலன் அந்த பிரிவை வெளிக்காட்டுகிறான். அந்த காலத்தில் மடலூர்வது மட்டும்தான் இருந்தது, அதை தலைவன் செய்திருக்கிறான். அப்போ காதலி தனித்து வீட்டுக்குள்ள அமைதியா இருக்காளே, அவளுக்கு அந்த காதல் பிரிவு இல்லையா அப்படின்னா நிச்சயமா அந்த காதல் பிரிவு அவளுக்கும் இருக்கிறது. இவனுக்கு எவ்வளவு இருக்குதோ அதுக்கு சற்றும் குறையாத அளவுக்கு அவளுக்கும் இருக்கும். அப்ப அந்த காதல் பிரிவை அவள் ஏன் வெளிக்காட்டுவதில்லை அப்படின்னு யோசிச்சா, முதல் கேள்வி, அவளுக்கு அந்த காதல் இருக்கிறதா என்ற கேள்வி. அதுக்கு இருக்குதுன்னு ஐயன் சொல்றாரு, அதுவும் கடலளவு இருக்குங்கிறார். ஆனா இருந்த போதிலும் அந்த நாணத்தின் காரணமாக காதலனுக்கும் தான் பிறந்த வீட்டிற்கும் தனக்கும் அவமானம் நேர்ந்து விடக்கூடாது, மானக்குறைவு ஏற்பட ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற அந்த வெட்கத்தின் காரணமாக, நாணத்தின் காரணமாக அந்த காதல் பிரிவை அவள் வெளிக்காட்டுவதில்லை. அப்பேற்பட்ட பெண் இனத்தை விட பெருமை கொள்ளத்தக்கது வேற ஏதாவது இருக்கா? உடனடியாக உன் காதல் பிரிவை காட்டும் ஆணினமே, கடலளவு காதல் இருந்தும் அதை வெளிக்காட்டாதிருக்கும் காதல் பிரிவை வெளிக்காட்டாதிருக்கும் பெண்ணினமே, உங்கள் இருவரையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பெண் இனத்தை விட பெருமை தரக்கூடியது, பெருமை கொள்ளக்கூடியது, பெருமை உடையது ஆண் இனம் மட்டுமல்ல, வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு வள்ளுவர் முடிச்சிடறார். இதுக்கு ஒரு திரைப்படப்பா கவிப்பேரரசு எழுதின வைரமுத்து திரைப்படப்பா. அதற்கு முன்பாக கவிப்பேரரசுடைய உரையை சொல்லிடுறேன். பெண்களின் மனத்திலும் காமத்தின் அலை அடித்துக் கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் காமத்தினால் அவர்கள் மானம் கட்டறுவதில்லை. காமத்தை காட்ட நாணத்தை விட்டு மடலேறுவதில்லை. ஆண்களோடு ஒப்பிட இந்த பெண் பிறப்பை போல மேம்பட்டது பிரிதில்லை அப்படிங்கிறது அவருடைய உரை. அவர் எழுதின ஒரு திரைப்பட பாடல் வேதம் புதிது என்ற படத்துல அற்புதமான பாடல். ஆணின் தவிப்பு அடங்கிவிடும், பெண்ணின் தவிப்பு தொடர்ந்து விடும். உள்ளம் என்பது உள்ள வரைக்கும் இன்ப துன்பம் எல்லாமே இருவருக்கும். என்னுள்ளே ஏதோ உண்டானது, பெண் உள்ளம் கண்டு ரெண்டானது. ரெண்டா ஏது ஒன்றுபட்ட போது, கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, கைக்குட்டை காதல் கவிதை எழுதிய உறவா என்று வரக்கூடிய பாடல். இங்க அவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு கருத்து அதுதான். ஆண் வந்து தன்னுடைய காதல் பிரிவை வெளியில சொல்லிட்டானா அவன் தவிப்பு அடங்கி போயிடுது. ஆனா பெண் அந்த காதல் பிரிவை வெளியில சொல்ல முடியாமல் சொல்லாமல் அவள் தவிப்பு தொடர்ந்து வருகிறது அப்படிங்கிறது தான் வைரமுத்து சொல்லக்கூடிய திரைப்பட பாடலினுடைய பொருள். கடல் அன்ன காமம் உழந்தும் மடல் ஏறா பெண்ணின் பெரும் தக்கது இல். நான் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழியே கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நாளூர். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.